த்ரீ சிக்ஸ் சிக்ஸ்னு ஒரு பூத்தில் ஹவுஸ் நம்பர் முப்பது, அதில் பார்த்தீங்கன்னா எண்பது ஓட்டு இருக்குது.
அந்த வீட்டுக்கு இப்போ இந்தியா டுடே நேரில் போயிருக்கிறாங்க.
ஆமாம், இந்தியா டுடே நேரில் போயிருக்காங்க. அதில் பாஜக காரங்க வேறு இருந்திருக்காங்க. முக்கியமான விஷயம், ராகுல் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் செக் பண்ண போன எங்கள் ஆட்களை அடிச்சாங்க அப்படிங்கிறார். மிரட்டியிருக்காங்க, அடிச்சாங்கன்னு சொல்ல வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பீர் ஃபேக்ட்ரி, அந்த பீர் ஃபேக்ட்ரியில் அறுபத்தெட்டு பேர், அந்த பீர் ஃபேக்ட்ரியோட அட்ரஸில் அறுபத்தெட்டு பேர் போய் ஓட்டு போட்டிருக்கான். இது மாதிரி எண்பது நாற்பத்தாறு ஒரு வீட்டில், ஒரே வீட்டில் ஆயிரம் பேர்த்துக்கு அட்ரஸ், ஒரு ஃப்ளாட்டில் மொத்தமாக அந்த ஃப்ளாட்டே மொத்தம் பத்து வீடு இருபது வீடு தான் இருக்கும், அதில் ஆயிரம் பேர்த்துக்கு வந்து அட்ரஸ் கொடுக்குறது. இது மாதிரி ஃபேக் அட்ரஸ் எல்லாம் நிறையா பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோவில் மால் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோ க்ளோஸ்அப்பில் வச்சு ஒரு ஒரு கார்டு, ஃபோட்டோ தூரத்தில் வச்சு ஒரு கார்டு, இது மாதிரிலாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அவர் ஒரு லேடி பேரையே அவர் வந்து மென்ஷன் பண்ணியெல்லாம் சொன்னார். இதில் உச்சபட்சமான ஃப்ராடு எது அப்படின்னா, அந்த ஃபார்ம் சிக்ஸை வந்து தவறாக பயன்படுத்தினதான். அதில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரம் ஓட்டுக்கு மேலே வந்திருக்காங்க. ஃபார்ம் சிக்ஸை எப்படி தவறாக பயன்படுத்துகிறாங்கன்னா, புதுசாக யாராவது முதல் தலைமுறை வாக்காளர்கள் அவங்களுக்கு அந்த ஃபார்ம் மூலியமாக தான் என்ரோல் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. அந்த என்ரோல்மெண்ட் மூலியமாக அவங்க உள்ளே வருவாங்க. அதன் அடிப்படையில் அவங்க ஓட்டு போடுவாங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, அந்த ஃபார்ம் சிக்ஸில் என்ரோல் பண்ணி புதுசாக மோடிக்காக வாக்களிக்க வந்த பல வாக்காளர் பட்டியலில் பேர்களை பார்த்தீங்கன்னா, பேர் பக்கத்தில் வயசு இருக்கும் இல்லையா, வயசெல்லாம் தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூறு, எண்பத்தஞ்சு, அறுபது இது மாதிரி வயசு இருக்குது. அப்போ வந்து இத்தனை வருஷமாக ஓட்டே போடலை அப்படிங்கிற கேள்வி வருது. ஸோ இப்போ இன்னைக்கு அவர் ஒரு குறி கர்நாடகாவில் ஒரு குறிப்பிட்ட கான்ஸ்டியூன்சியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஊழலை பற்றி ரொம்ப தெளிவாக வந்து வெளியே சொல்கிறார்.